Thaiveedu, May இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. முதியவர்களும் விபத்துகளும். எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் குமணன் தம்பி. இன்று கனடாவில் பல முதியவர்கள் சிறு விபத்துகளில் அகப்பட்டு பல இன்னல்களுக்கு உள்ளாகிறார்கள். இதனால் பலர் இறப்பதும் உண்டு. தப்பியவர்களும் பல வருடங்களுக்கு நடமாட முடியாத துன்பத்திற்கு ஆளாகிறார்கள். இந்த நிலையில் இது போன்ற விபத்துகளை தவிர்ப்பது எப்படி என சிந்திப்பது முக்கியமாகிறது. இக்கட்டுரையின் கருத்துக்கள் அனைவருக்கும் பொருந்தும் என்றாலும் அறுபது வயதை தாண்டியவர்கள் இதனை சிரத்தையுடன் வாசிக்க வேண்டும். ஒருபோதும் கதிரை அல்லது பாங்கு போன்றவற்றில் ஏறி உயரத்தில் உள்ள பொருளை எடுக்க முயலாதீர்கள். அதை தவிர்ப்பதுதான் உசிதம். பனி பெய்யும் நாட்கள் அல்லது மழை பெய்யும் நாட்களில் வெளியே செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். எக்காரணம் கொண்டும் பொருட்களை சுமந்து கொண்டு வெளியே செல்ல வேண்டாம். வேண்டுமானால் தவிர்க்க முடியாத வேளையில் ஒரு கைத்தடியுடன் வெளியே செல்லுங்கள். குளியலறை அல்லது மலசல கூடங்களில் குறிப்பாக கவனமாயிருங்கள். பலரும் தாம் குளிக்கும்போது முதலில் தலையை நனைப்பதுண்டு. அது மிக தவறான விடயம். காலடியிலிருந்து மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு முழுவதையும் நனைத்த பின்னரே தலையை நனையுங்கள். அல்லாவிடின் தலை சுற்றி விழுத்திவிடும் சந்தர்ப்பம் அதிகம். குளித்த பின் குளியலறை தரை நனைந்துள்ள வேளையில் குளியலறையில் இருந்த வண்ணம் உடை மாற்ற முயற்சிக்க வேண்டாம். குறிப்பாக உள்ளாடை அணிவதற்கு சுவரை பிடித்து கொண்டு முயற்சிக்க வேண்டாம். அறைக்கு திரும்பி வந்து கட்டிலில் அமர்ந்து ஆடை மாற்றுவதை செய்யுங்கள். படுக்கைக்கு செல்லும் முன் தரையிலுள்ள உதிரி பொருட்களை விலக்கி துப்புரவாக வைத்திருங்கள். மேலும் தரை ஈரமில்லாதிருப்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். இதன் மூலம் அர்த்தராத்திரியில் அரை நித்திரையில் தடக்கி விழுவதை போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இரவில் விழித்தால் அல்லது காலையில் விழித்தெழுந்தால் திடீரென்று எழுந்து நிற்காதீர்கள். மூன்று அல்லது நான்கு நிமிடங்கள் அமர்ந்திருந்துவிட்டு வெளிச்சமாயில்லாவிட்டால் மின் விளக்கை ஏற்றிவிட்டு எழுந்து நடவுங்கள். இரவில் மலசல கூடம், குளியலறை முதலானவற்றுக்கு செல்கையில் இயன்றவரை உள்ளே பூட்டிக் கொள்ள வேண்டாம். முடியுமானால் ஒரு அவசர அழைப்பு மணியை உள்ளே வைத்திருங்கள். தடக்கி விழுந்தாலும் எடுத்து அழுத்தக்கூடிய இடத்தில் மணி இருப்பது அவசியம். முதியவர்கள் ஆடை மாற்றும் வேளைகளில் கட்டிலிலோ அல்லது நல்ல கதிரையிலிருந்து ஆடை மாற்றுவதற்கு பழகிக் கொள்ளுங்கள். தவறி விழ நேரிட்டால் முயன்று கையை நிலத்தில் அழுத்தி கொண்டு விழ முயற்சியுங்கள். நிச்சயமாக கழுத்து முறிவு அல்லது இடுப்பு முறிவினை விடவும் கை முறிவினை குணப்படுத்துவது எளிதாகும். மேலும் கழுத்து அல்லாத தலை அடிபடுதல் மரணத்திலும் முடியலாம்.
தேகாபியாசம் செய்ய பழகிக் கொள்ளுங்கள். குறைந்தது நாளாந்தம் அரை மணி நேரமாவது நடவுங்கள். அது உங்கள் உடலை தொடர்ந்து வலுவுடன் இருக்க உதவும். எடை ஒரு முக்கிய பங்கை உங்கள் வாழ்க்கையில் கொண்டுள்ளது. உங்கள் உடலுக்கு இரத்தத்தை செலுத்தும் இதயமும் தேவையான பிராணவாயுவை பெற்றுத்தரும் சுவாசப்பையும் பழையனவாகி கொண்டு போகிறதை அறிவீர்கள். எனவே அவற்றின் வேலையை குறைக்க முயற்சி செய்யுங்கள். அளவோடு உணவு உண்டு போதிய தேக பயிற்சியும் செய்து வந்தால் உடல் எடை கூடாமல் கட்டுப்பாட்டுடன் வைப்பதுடன் விழுவதையும் தவிர்க்கலாம். மேலும் அந்நிலையில் விழுந்தாலும் இழப்பு குறைவாய் இருக்கும்.